தரவுகளை வைத்து என்ன செய்ய போறோம் அப்படின்ற விடயத்தை கண்டுபிடிக்கணும். ABC ஒரு முக்கோணி, பெரிய முக்கோணி. AB மீது XY AX சமன் BY, அதாவது இந்த AXினுடைய நீளமும் BYயினுடைய நீளமும் சமனாக உள்ளது. அதற்கு அடுத்தபடியாக மேலும் AC மீது P ஆனது XP சமாந்தரம் BC, XP சமாந்தரம் BC. Okay, இரண்டாவது தரவு, இது ரெண்டுமே சமாந்தரமாக இருக்கு. சமாந்தரம்னா என்ன செய்யலாம்? ஒத்த கோணம் ஒன்று விட்ட கோணம் அதெல்லாமே பயன்படுத்தக்கூடியதா இருக்கும். அந்த மாதிரி தான் நீங்க யோசிக்கணும். சமாந்தரம்னு தந்தா அந்த விடயம் தான் யோசிக்கணும். BC மீது Q ஆனது YQ சமாந்தரம் AC, YQ சமாந்தரம் AC, இதுவும் இதுவும் சமாந்தரம் அப்படின்றது தரப்பட்டுள்ளது. சரியா? வெவ்வேறு சமாந்தரங்கள், இவர்கள் ரெண்டு பேரும் சமாந்தரமாக இருக்குமாறு தரப்பட்டுள்ளது. இதனை அடிப்படையாக கொண்டு இந்த ரெண்டு முக்கோணிகளும் ஒருங்கிசையும் என காட்ட போறோம். சரியா? ஒருங்கிசையும் என காட்ட போறோம். இலகுவானதுதான். எவ்வாறு செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னா, முக்கோணி AXP comma முக்கோணி BYQ, அதையும் அவங்களே தந்துட்டாங்க. இந்த முக்கோணிகளை ஒருங்கிசையும் காட்ட போறீங்கன்னு. இல் முதல்ல ஒரு பக்க நீளம் சமன்னு தரப்பட்டுள்ளது தானே. AX சமன் BY, AX சமன் BY. இது எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு புள்ளி. தரவு கேள்வியிலேயே தரப்பட்டுள்ள தரவு ஒன்று. ஓகே, அதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சமாந்தரமாக இருந்தா பாருங்க, சமாந்தர கோடுகளுக்கு இடையில கேபிட்டல் F வடிவத்துல வர்ற கோணங்கள் என்ன சொல்லுவோம்? ஒத்த கோணங்கள் பருமனில் சமனாக இருக்கும் தானே. அந்த மாதிரி இங்க நம்ம ஒத்த கோணங்களை கண்டுபிடிப்போம். இந்த கோணமும் இவரும் இவரும் இந்த கிரீன் கலர் லைன்ஸ் ரெண்டுமே வந்து சமாந்தரமாக இருக்கு. ஆகவே இந்த கோணமும் இந்த கோணமும் ஒத்த கோணங்களாக இருக்கும், பருமனிலும் சமனாக இருக்கும். அதுதான் இரண்டாவது நம்ம செய்ய வேண்டிய விடயம். BYQ, BYQ சமன் XAP, XAP. அதற்குரிய காரணம் ஒத்த கோணங்கள். ஒத்த கோணங்கள்னு எழுதுனீங்கன்னா போதும். சரியா? ஒத்த கோணங்கள், ஒத்த கோணங்கள் எழுதும் போது கட்டாயமா எந்த விடயங்களின் சமாந்தரத்தை அடிப்படையாக கொண்டு ஒத்த கோணங்கள் எழுதுறீங்கன்றது ரொம்பவே முக்கியம். நம்ம இந்த கிரீன் கலர் லைன்ஸ் இது ரெண்டுமே சமாந்தரமா இருக்கிறனால தான் ஒத்த கோணங்கள் சமன்னு எழுதுறோம். ஆகவே YQ சமாந்தரம் AC, YQ சமாந்தரம் AC. Okay, அதுவுமே தரவுலேயே தரப்பட்டுள்ளது. பாருங்க, தரவுலேயே அதுவுமே தரப்பட்டிருக்கிறது. அடுத்து மூன்றாவது, இவர்கள் ரெண்டு பேரும் சமாந்தரம்னா இந்த இடத்துல பாருங்க, இவ்வாறு ரெண்டு கோடுகள் சமாந்தரமா வந்தா இந்த இடத்துலயும் ஒத்த கோணங்கள் பருமன்ல சமனா இருக்கும். இந்த இடத்துலயும் பெறக்கூடிய ஒத்த கோணங்கள் இந்த கோணமும் இந்த கோணமும் பருமன்ல சமனாக இருக்கும். இந்த கோணமும் இந்த கோணமும் பருமனில் சமனாக இருக்கும். ஆகவே ஒத்த கோணங்கள் இங்கேயும் சமன் தானே. இந்த பிரவுன் கலர்ல இண்டிகேட் பண்ணிருக்கிறேன் பாருங்க, இந்த கோணமும் இந்த கோணமும் ஒத்த கோணம். YBQ, YBQ சமன் AXP அந்த கோணத்திற்கு சமனாக இருக்கும். இதற்குரிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒத்த கோணங்கள் தான். பட் இது எந்த ரெண்டு கோடுகள் சமாந்தரமா இருந்தனால இந்த ஒத்த கோணங்கள் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கோடுகளின் சமாந்தரத்தின் அடிப்படையில தான் அந்த ஒத்த கோணங்களை நம்ம கண்டுபிடித்து எழுதியிருக்கோம். இந்த கோணம் தான் ஒத்த கோணம். சரியா? இந்த சின்ன கோணமா இருக்கு இந்த இடத்துல இது. இதற்குரிய காரணம் XP சமாந்தரம் BC, XP சமாந்தரம் BC. அதுவும் பாருங்க கேள்வியிலேயே தரப்பட்டுள்ளது. இந்த கேள்வியிலேயே அந்த விடயமும் தந்திருக்கிறாங்க. ரெண்டு சமாந்தரம் சமன் எல்லாமே அதுலயே தந்திருக்கிறாங்க. நீங்க அதை சரியா வாசித்தீங்கனாலே விடை எடுத்துக் கொள்ளக்கூடியதா இருக்கும். ஆகவே பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு முக்கோணிகள்ல ரெண்டு கோணங்களும் ஒரு பக்கமும் சமன் என நிறுவி இருக்கிறோம். ஆகவே முக்கோணி AXP ஒருங்கிசைவு முக்கோணி BYQ, XP ஒருங்கிசைவு முக்கோணி BYQ. அதற்குரிய நிபந்தனை என்னன்னு பாத்தீங்கன்னா கோணம் பக்கம் கோணம், கோணம் பக்கம் கோணம். இந்த நிபந்தனையின் அடிப்படையில் தான் இந்த ரெண்டு முக்கோணிகளும் ஒன்றுடன் ஒன்று ஒருங்கிசைகின்றன என்பதை காட்ட வேண்டும். இவ்வாறு காட்டும் போது இதற்காக உங்களுக்குரிய புள்ளிகள் 5 புள்ளிகள் வழங்கப்பட்டுள்ளன. சரியா? முதல்ல அமைப்பு ஒண்ணு போட்டிருக்கிறாங்க. அமைப்புக்கு அடுத்தபடியா இதுக்கு ஒரு புள்ளி, அடுத்து இந்த சமாந்தரம் எழுதி இதுவுமே எழுதுறதுக்கு மொத்தமாக 3 புள்ளிகள், அடுத்து ஒருங்கிசைவை காட்டுறதுக்கு தனியா ஒரு புள்ளி, மொத்தமாக இதற்கு 5 புள்ளிகள் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாவது பார்த்தோம்னா நேர்கோடு PQவை வரைந்து PQ சமாந்தரம் AB என காட்டுக. ஓகே, PQன்ற ஒரு நேர்கோட்டை வரையணும். மற்ற விடயங்கள்லாம் அழித்துக் கொள்வோம். இந்த படத்தில் இருக்கிற விடயங்களை அழித்துக் கொள்வோம். சரியா? PQ ஒரு நேர்கோடாக இணைக்க வேண்டும். அடுத்து நமக்கு தெரிகிற சமாந்தரங்களை அடிப்படையா வைத்துக் கொள்வோம். சமாந்தரத்தை வைத்து தான் இன்னொரு சமாந்தரத்தை நம்ம நிறுவ முடியும். இதுவும் இதுவும் நமக்கு ஆல்ரெடி சமாந்தரம்னு தெரியும். அதே மாதிரி இதுவும் இதுவும் சமாந்தரம்னு தெரியும். இப்ப நமக்கு கேட்கப்பட்டுள்ள கேள்வி PQAB இந்த மொத்த நீளத்துக்கு இவர் வந்து சமாந்தரமாக இருக்கிறார் அப்படின்றத காட்ட போறோம். சரியா? சமாந்தரமாக இருக்கிறார்ன்ற காட்டுறதுக்கு என்ன செய்யணும்னா பாருங்க, இந்த நீளமும் இந்த நீளமும் சமனாக இருக்கும். சரியா? இந்த நீளமும் இந்த நீளமும் சமனாக இருக்கும். என்ன அடிப்படையில அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்க. ஒருங்கிசைவான முக்கோணிகள்ல பாருங்க, ஒருங்கிசைவான முக்கோணிகள்ல எஞ்சிய ஒத்த உறுப்புகள் சமன் தானே. ஒருங்கிசைவான முக்கோணிகள்ல எஞ்சிய ஒத்த உறுப்புகள் சமன். அதன் அடிப்படையில XP சமன் BQ, XP சமன் BQ ஆக இருக்கும். இதற்குரிய காரணம் என்ன? ஒருங்கிசைவான முக்கோணிகளில் முக்கோணிகளின் ஒத்த உறுப்புக்கள், ஒத்த கோணங்கள் இல்ல, ஒத்த உறுப்புக்கள். ஒத்த உறுப்புகள்ன்றது என்னன்றது நமக்கு தெரியும். 3 பக்கங்கள் 3 கோணங்கள் இருக்கும். ஒருங்கிசைவின் அடிப்படையில நம்ம நிறுவினதுக்கு அப்புறமா எஞ்சி இருக்கிற உறுப்புகளை அதற்குரிய ஒத்த உறுப்புகளோட சமப்படுத்துவோம். அந்த மாதிரி இந்த BQ XPக்கு சமனாக இருக்கும். அடுத்து நமக்கு இன்னொரு தரவு தரப்பட்டுள்ளது. இந்த நீளம் வந்து சமாந்தரமாக இருக்கு. இதுவும் இதுவும் சமாந்தரம். இதுவும் இந்த மொத்த நீளம் சமாந்தரம்னா அதுக்குள்ளதானே இந்த இவரும் இருக்கிறாரு. ஆகவே இதுவும் சமாந்தரம். XP சமாந்தரம் BQ சமாந்தரம் BQ ஆக இருக்கிறது. சரியா? இதை எழுதுங்க பார்ப்போம். இதுக்கு அடுத்தபடியா நம்ம பார்த்தோம்னா பாருங்க, எதிர்பக்கங்கள் சமனும் சமாந்தரமுமாக இருக்கு. எதிர்பக்கங்கள் இந்த வடிவம் நம்ம ஒரு வடிவம் ஒன்றை இணைத்து எடுத்தோம் தானே. இந்த வடிவத்துல பாத்தீங்கன்னா இந்த பக்க நீளங்கள் இவர்கள் ரெண்டு பேருமே சமன்னு இப்ப கண்டுபிடிச்சிட்டோம். ஒருங்கிசைவை வைத்துக்கொண்டு சமன். அடுத்து சமாந்தரம், அது ஆல்ரெடி தரவிலே தரப்பட்டுள்ளது சமாந்தரம்னு சொல்லி. எதிர்பக்கங்கள் சமனும் சமாந்தரமுமாக இருப்பதனால் இந்த வடிவம் PQBX, PQBX பாருங்க, PQBXன்றது ஒரு நாட்பக்கல் வடிவுல இருக்கு. இது PQBX இந்த வடிவம் ஒரு இணைகரம், ஒரு இணைகரம். எதிர்பக்கங்கள் சமனும் சமாந்தரமுமாக இருந்தா அது வந்து ஒரு இணைகரமாக இருக்கும். சரியா? இணைகரத்துல இந்த பக்கம் சமனும் சமாந்தரம்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்ப எதிர்பக்கமும் எப்படி இருக்கும்? சமனாக தான் இருக்கும், சமாந்தரமுமாக தான் இருக்கும். சரியா? சமனும் சமாந்தரமுமாக ஒரு ஜோடி பக்கங்கள் இருந்தா அது இணைகரம். இணைகரத்தில் இருக்க எஞ்சிய பக்கங்கள் எப்படி இருக்கும்? சமாந்தரமாக இருக்கும். இதுவும் இதுவும் சமாந்தரம். BX சமாந்தரம் QP, QP. But நமக்கு கேட்டிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மொத்த நீளம், மொத்த நீளமும் சமாந்தரம். சிறிய நீளம் இந்த சிறிய நீளத்துக்கு சமாந்தரம்னா இந்த மொத்தத்தையும் இணைத்தீங்கன்னா பாருங்க ஒரு நேர்கோடு வருது. அதனை அடிப்படையாக கொண்டு ஆகவே AB சமாந்தரம் PQ என நிறுவி எடுக்கலாம். திரும்ப சொல்றேன் பாருங்க, ஒருங்கிசைவான முக்கோணிகளை வைத்து இந்த வடிவத்தை கண்டுபிடித்தோம். அதுல வந்து சமாந்தரமும் இருக்கு சமனும் இருக்கு. ஆகவே அது ஒரு இணைகரம். இணைகரத்துல எஞ்சி இருக்கிற பக்கங்கள் சமாந்தரமா இருக்கும். BXும் QPயும் சமாந்தரம். இதுவும் இதுவும் சமாந்தரம்னா இந்த மொத்த நீளத்தை அப்படியே கன்சிடர் பண்ணீங்கன்னா ABயும் PQயும் ஒன்றுக்கொன்று சமாந்தரமாக இருக்கும். இதற்கு 3 புள்ளிகள். இந்த எஞ்சிய ஒத்த உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு புள்ளி வழங்கப்படும். இந்த சமாந்தரம் இணைகரம் இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு புள்ளி, அதற்கடுத்து இறுதியா இந்த தொடர்பு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு புள்ளி. மொத்தமாக 3 புள்ளிகள். லாஸ்டா கேட்டிருக்கிறாங்க என்ன விடயம்னு பாத்தீங்கன்னா நீட்டிய கோடு PXும், ஓகே, கோடு PX வந்து நீட்டப்படுகிறது. ஓகே, PX நீட்ட போறோம். நீட்டிய கோடு PXும் நீட்டிய கோடு QYயும் நீட்டப்படுகிறது. QYயும் ஒரு இடத்துல டியில் சந்திக்கின்றன. இங்க வந்து டியில் சந்திக்கின்றன.
ரெண்டும் இந்த வெளிப்புள்ளி டியில் சந்திக்கின்றன. இங்கே நமக்குரிய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா dx சமன் XP, dxும் XPயும் சமன், dx சமன் XP, இந்த ரெண்டு நீளங்களும் சமனெனில் XY சமன் அரைவாசி PQ, XY சமன் அரைவாசி PQ என காட்டுக. ஓகே, பாருங்க, இந்த அரைவாசி PQன்னு காட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே PQவையும் நான் இணைத்துக் கொள்றேன். இந்த இடத்துல நேர்கோட்டின் மூலம் PQவை இணைத்துக் கொள்கிறேன். இது ரெண்டும் சமாந்தரம்ன்றது தான் இதற்கு முந்தைய தொடர்புல நம்ம நிறுவி எடுத்தோம் சமாந்தரம்ன்றது. அடுத்து இந்த பக்கம் இந்த நீளமும் இந்த நீளமும் சமன் அப்படின்னு தரப்பட்டுள்ளது. பாருங்க, நடுப்புள்ளி தேற்றத்தின் மறுதலை தேற்றம், நடுப்புள்ளி தேற்றத்தின் மறுதலை தேற்றமாக இருக்கிறது. இதுவும் சமன்னா இந்த நீளமும் எவ்வாறும் இதே மாதிரி தானே இதையும் நீட்டியிருக்கிறோம். இந்த ரெண்டு முக்கோணிகளுமே ஒருங்கி சேருது. ஆகவே இதை நீட்டும் போது வெளியில வர புற முக்கோணியும் ஒருங்கி சேரும். இந்த இடத்துல வந்து முக்கோணி DPQ, okay, பெரிய முக்கோணி DPQ இல் நடுப்புள்ளி தேற்றத்தின் மறுதலை தேற்றம், நடுப்புள்ளி தேற்றத்தின் மறுதலை தேற்றம், மறுதலை தேற்றம். பாருங்க, நடுப்புள்ளி தேற்றத்தின் மறுதலை தேற்றம் என்ன எழுதியிருக்கிறோம். ரெண்டு நடுப்புள்ளி தேற்றம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு முக்கோணியொன்றின் யாதாயினும் இரு பக்கங்களின் நடுப்புள்ளியினூடாக செல்லும் நேர்கோடானது மூன்றாம் பக்கத்திற்கு சமனும் மூன்றாம் பக்கத்தின் நீளத்தின் அரைவாசியாகவும் அதற்கு சமாந்தரமாகவும் இருக்கும். இங்க சமாந்தரம்னு தந்துட்டாங்க, அதிலிருந்து அரைவாசின்னு கண்டுபிடிப்போம். இந்த XY ஆனது பாத்தீங்கன்னா XY இந்த நீளம், இதனை இணைக்கிற இந்த நீளம் இதனுடைய அரைவாசிக்கு சமனா இருக்கும். அரைவாசி PQ ஆக இருக்கும், அரைவாசி PQ ஆக இருக்கும் நடுப்புள்ளி தேற்றத்தின் மறுதலை தேற்றத்தின் படி. அவ்வளவுதான் இங்கே உள்ள தொடர்பாக உள்ளது. இந்த முக்கோணியில நீங்க இதை தெளிவா வரைந்து காட்டணும். சரி, நடுப்புள்ளி தேற்றம் வரணும்னா நீங்க dy சமன் YQ அப்படின்றதையும் எழுதிக்கொள்ளணும். திரும்ப சொல்றேன் பாருங்க, இதுவும் இதுவும் சமன் அப்படின்னு கேள்வியிலேயே தரவுலேயே தந்துட்டாங்க. இந்த நீளமும் இந்த நீளமும் சமன். ஆல்ரெடி இதற்கு முந்தைய பகுதியில PQவும் ABயும் சமாந்தரம்னு கண்டுபிடித்தோம். அதனை வைத்துக்கொண்டு இது வந்து சரியா இந்த புள்ளியால பிரிக்கப்படுதுன்னா இதே மாதிரி தானே இந்த கோடை நீற்றம், இந்த மொத்த நீளம் ரெண்டு சம பகுதிகளாக பிரிக்கப்படும், அதுவும் இதுவும் ரெண்டு சமனாக பிரிக்கப்படும். dy சமன் YQ ஆக இருக்கும். அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா நடுப்புள்ளி தேற்றத்தின் மறுதலை தேற்றம், முக்கோணி ஒன்றின் யாதாயினும் இரு பக்கங்களின் நடுப்புள்ளிகளை இணைக்கும் நேர்கோடானது மூன்றாம் பக்கத்தின் நீளத்தின் அரைவாசியாகவும் சமாந்தரமாகவும் இருக்கும். சமாந்தரம்னு தந்துட்டாங்க. ஸோ அரைவாசின்ற தொடர்பு தான் கேட்டிருக்கிறாங்க. XY வந்து அரைவாசி PQ ஆக இருக்கும்.